ராசி அன்பர்கள் என்று பார்க்கலாங்க நீங்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று பார்த்தீங்கன்னாலே பொதுவாகவே சிம்மம் என்றாலே அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வீட்டு அதிபதியே சூரிய பகவான் அவ்வளோ கௌரவம் அதாவது மதிப்பு சுயமரியாதை இதெல்லாம் வந்து ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய ஒரு ராசி எதுன்னா அது நீங்கள் தான் சொல்லலாம் சொல்லுவாங்க இல்லையா பசித்தாலும் பிள்ளை சாப்பிடாதுன்ற மாதிரியான விஷயங்கள் அது உங்களுக்கு நல்லாவே பொருந்தும் அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்க்குறச்ச மகம் பூரம் முத்திரங்க சரிங்க மகம் நட்சத்திரம் அப்படின்னு பாக்குறச்சோ நீங்க அது கேது வர நட்சத்திரமா இருக்கிற இன்னும் ரொம்ப ஸ்ட்ராங்காவே எல்லா விஷயத்திலயும் நீங்க இருப்பீங்க பிடிவாதமும் அதிகமாகவே இருக்கும் அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நல்ல விஷயத்திற்காக கூட இருக்கலாங்க அது பிடிவாதம் அதாவது சிம்மராசிக்காரங்களாலே ரொம்ப திரும்பி பிடிச்சவங்க அவங்க அவ்வளோதான் அடங்க மாட்டாங்க இது மாதிரியான விஷயங்கள்லாம் வெளியில பேசுவாங்க நிச்சயமாக அப்படி கிடையாதுங்க நீங்க நேர்மையாக இருக்கணும் ஒழுக்கமாக இருக்கணும் இன்னும் கட்டும் பார்த்தீங்கன்னா மற்றவர்களும் வந்து நேர்மையாக இருக்கணும் கொஞ்சம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த சிம்ம ராசி தான் பங்க்சுவாலிட்டி இது மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப எதிர்பார்க்கக்கூடியவங்க நீங்க தாங்க சரிங்க உங்கள் வீட்டுக்குள்ளே வேற என்ன நட்சத்திரங்கள் இருக்கணும் போது மகம் அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பூரம் அப்படின்றது இருக்கு பூரம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கர பகவானுடைய நட்சத்திரம் ஸோ வந்து சிம்ம ராசிக்காரங்க எப்போ எப்பவுமே தான் இருப்பாங்களா அப்படின்றதும் கிடையாது உங்களுக்கும் கலைகள்ல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கும் ஏன்னா சுக்ரனுடைய நட்சத்திரத்தை கொண்டவர்கள் இந்த ஆர்ட் டிசைனிங் இந்த ஓவியர் ஓவியர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிச்சயமாக அந்த இடத்தில் அதுவும் சிம்மராசியில் பூர நட்சத்திரத்தில் இருக்கவங்கன்னா நல்லா வரையக்கூடிய ஒரு ஆற்றல் நிச்சயமாக அவங்களுக்கு இருக்குங்க பெரிய அளவில் ரொம்ப நிதானமாக செயல்படக்கூடியவர்கள் என்று சொல்லலாம் என்ன அவங்களுக்கு என்ன விஷயன்னா இந்த நமக்கு சொன்னால் சொன்னபடி மற்றவங்க இருக்கணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்ப்பீங்க நீங்கள் அஞ்சு மணிக்கு வரீங்கன்னா அஞ்சு மணிக்கு இந்த மாதிரி விஷயத்த சொல்லணும்னா அவங்ககிட்ட போயிட்டு ஒரு முன்ன பின்ன லேட்டாக வந்தாலும் அவங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயம்னு சொல்லலாம் ஏன்னா அவங்க இந்த பங்க்ஷுவாலிட்டி ஏன் அவங்க இல்லைன்னா முதல்ல லேட்டாக சொல்லியிருக்கலாமே அப்படின்னு திங்க் பண்ணக்கூடியவங்க இது மாதிரியான சின்ன சின்ன விஷயம் கொஞ்சம் நீங்க விட்டு கொடுத்தீர்கள் என்றால் நிச்சயமாக நல்லா தான் குடும்ப வந்து எல்லாம் ரொம்ப மென்மையாக எல்லா நம்ம குடும்பத்தை வந்து எப்படியாவது ஒரு மேல்நிலைக்கு கொண்டு வரணும்ன்றதுக்காக நீங்க தியாகம் செய்யக்கூடிய ஒரு ராசி எதுன்னு பாத்தீங்கன்னா அது சிம்ம ராசிக்காரர்களுக்கு அதிகமாகவே பொருந்துங்க எப்படின்னு பாத்தீங்கன்னு உங்களுடைய வீட்டு அதிபதி அப்படின்னு பார்க்க அங்க அந்த சூரிய பகவான் ஆட்சி பெறக்கூடிய அந்த இடம் இல்லையா அப்பாவோட ஸ்தானம் பொழுது நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்பாவோட கடமைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடும்பத்தை வந்து தாங்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் வெளியில் இருக்கவங்களுக்கு வேணால் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே செய்யலை அப்படின்ற மாதிரி இருக்கும் ஆனால் நீங்கள் தான் அதிகமாக விட்டு கொடுக்கக்கூடிய ஒரு இது என்ன அந்த விட்டு கொடுத்தலை வந்து விட்டு கொடுத்தேன்னு சொல்லாமல் இல்லை எனக்கு இதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசுறதுனால மற்றவங்க அவங்க ரொம்ப அலட்சியமாக எல்லாமே வேண்டான்றாங்க அவங்க திமரு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் ஆனால் அது உண்மை நிலை என்னன்னா மற்றவர்களுக்காக நீங்கள் வந்து அனுசரிக்கக்கூடிய ஒரு குணங்கள் உங்களுக்கு இருக்குன்றது அவங்க புரிஞ்சுக்கிட்டா சூப்பர்னு சொல்லலாங்க சரிங்க அதே மாதிரி உத்திர நட்சத்திரக்காரங்க அப்படின்னு பார்க்குறச்ச அவங்க சூரியனுடைய நட்சத்திரமே அப்படின்னு பார்க்கும்போது இவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா அரசு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப பாசிட்டிவாகவே அமையும் நிறைய பேர் பாருங்கள் இந்த சிம்ம ராசியில் அதுவும் உத்திர நட்சத்திரத்தில் இருக்கவங்களாம் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய போஸ்டிங்கில் இருப்பாங்க அதிகாரம் என்றாலே அந்த மாதிரியான நல்ல பெரிய பவர்ஃபுல்லாக இருக்கவங்களாம் இந்த நட்சத்திரத்தில் இருப்பாங்க அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அந்த உத்திர நட்சத்திரம் என்றாலே பார்த்தீங்கன்னாலே ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் ஒரு நிர்வாகம் என்றாலே சிம்ம ராசிக்கு நிகர இல்லைன்னு சொல்லலாம் அந்த அளவுக்கு அழகாக நிர்வாகத்திறமே செய்யக்கூடியவர்கள் என்று சொல்லலாம் எல்லா ஃபைல்ஸும் ஈஸியாக டக்கு டக்கு டக்குனு முடிக்கணும்னு எதை எடுத்தாலுமே ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அந்த ஃபைல்ஸ்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அந்த தள்ளி போடக்கூடிய கேரக்டரே நீங்கள் கிடையாது இன்றைக்கி வந்துச்சா இன்றைக்கே முடிச்சிடலாம் இன்றைக்கி ரிசல்ட்டை பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் உள்ள ஒரு ராசி எதுனா அது நீங்கள் தான் சொல்லலாம் நீங்கள் உங்களுக்கு பொதுவாக சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த வேலை உங்களுக்கு மிக அருமையாகவே இருக்கும் அப்படின்னு பார்க்குறச்ச கவர்மெண்ட் ஜாப் தாங்க ஆபியஸா வந்து அவங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப்ல இருந்தீங்கனாலே அது வந்து அவங்களுடைய ஜாதகத்துலயும் அந்த சூரிய பகவான் உச்சமாற்றி இதெல்லாம் இருந்துச்சுன்னா நிச்சயமாக பவர்ஃபுல்லான ஒரு போஸ்ட்டு உங்களுக்கு கிடைக்குங்க இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் சின்னதாக ஒரு பியூன் வேலையாக இருந்தாலும் சொல்லுவாங்க அரசாங்க வேலையாக கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது ஸோ உங்களுடைய ஜாதகத்திலயும் மற்ற கிரகங்களை பொறுத்தும் தான் தொழில்கள் வந்து உங்களுக்கு மாறுபடக்கூடிய ஒரு நிலை இருக்குங்க